வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவாக பார்க்கலாம். அதாவது மாதவிலக்கு சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பதிவு. அதே போல தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, தைராய்டை சரி செய்யக்கூடிய ஒரு நிலையன்னு பார்க்கலாம். உடல் பருமன் குறைகின்ற ஒரு முக்கிய பதிவு. ஒரு 3 ஆசனஸ் நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேணாம். பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு 20 நிமிடம் சென்ற பிறகு நம்ம செய்யறது தவறில்லை. இப்போ ஆசனத்தை பார்க்கலாம்.
இப்போ கால்களை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்த பிறகு கைகள் இந்த நிலையில இருந்துட்டோம். உடல் பகுதியை மேல் ஸ்தானத்துல இப்படி உயர்த்துறோம். இப்படி மேல் ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம், தவறில்லை. கால்கள் வந்து உங்களால எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ முன்னாடி கொண்டு வரலாம், தவறில்லை. இப்போ மேல் ஸ்தானத்துல உயர்த்துறோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை சாதாரண மூச்சு, அதாவது 1 2 3 4 5 இது போல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். ஷோல்டருக்கு நல்லது, முதுகுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது, உங்களுடைய மூட்டு பகுதிக்கும் நல்லதுன்னு பார்க்கலாம். ஸ்லோவா டவுன் பண்றோம். இப்போ கால்களை ரிலீஸ் பண்றோம். இப்போ திரும்ப செய்யறோம். உங்களால் எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ கொண்டு வரலாம். மெதுவா மேல உயர்த்துறோம். 2 தடவை செய்யலாம். மெதுவா டவுன் பண்றோம்.
இந்த ஆசனத்தோட பேர் வந்து சேது பந்தாசனம். அதாவது ஒரு பிரிட்ஜை போல இருப்பதனால, ஒரு பாலத்தோடைய அமைப்புல இருப்பதனால இதற்கு இந்த பேரும் பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல்நிலை என்பது இந்த நிலையில இருக்கின்ற ஒரு தோற்றம். இதுல உங்களுடைய தைராய்டுக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இடுப்புக்கும் ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது. அதே போல கருப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம்.
தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய இடுப்பு பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. உடல் பருமன் குறையும், மூட்டுக்கு ரொம்ப நல்லது, ஷோல்டருக்கு நல்லது, முதுகு பகுதிக்கு நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இப்போ இரண்டாவது ஆசனம் பார்க்கலாம். இப்போ இப்படி கொண்டு வரோம் கைகளை. கால்கள் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து இருக்கணும். உங்களுடைய எல்போ வந்து உடம்போட ஒட்டி இருக்கணும். இந்த நிலைக்கு உங்களுடைய உடல்நிலை என்பது உயர்த்தினா போதும். மேல் ஸ்தானத்துல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். 2 சுற்றுகள் செய்யலாம். இது இரண்டாவது சுற்று. இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய முதுகுக்கு ரொம்ப நல்லது, இடுப்புக்கு நல்லது. இந்த ஆசனத்தோட பெயர் வந்து புஜங்காசனம். அதாவது ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் குறையும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது, முதுகு பகுதியை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை, தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கும் நல்லது. இதுல இந்த பகுதி விரிவடைகிறது, பின் ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. அப்போ நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் என்பது செய்யலாம். இப்ப மூணாவது ஒரு ஆசனம் என்பதை நம்ம பார்க்கலாம். இப்ப முட்டி போட்டு இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு கைகளை இப்படி கொண்டு போறோம்.
இப்போ இது பாத்தீங்கன்னா பின் ஸ்தானத்துல போகும்பொழுது, இப்போ உதாரணத்துக்கு பின்னாடி போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில செல்லும் பொழுது இந்த பகுதி விரிவடையும், பின் ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. அப்ப ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலைன்னு பார்க்கலாம். பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. அதே போல இடுப்பு பகுதிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவா பார்க்கலாம். இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து உஷ்டாசனம். அதாவது ஒட்டகத்தை போல ஒரு தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூட்டை ஸ்ட்ரென்தன் ஆகும். அதாவது மூட்டில் உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கிற பட்சத்துல அந்த இடத்துல டவல் யூஸ் பண்ணலாம், இல்லை தலையணையை யூஸ் பண்ணலாம், தவறு என்பது கிடையாது. ரொம்ப வலி இருக்கு, என்னால் அது போல் நிலையில இருக்க முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல அந்த பயிற்சி என்பது நம்ம செய்ய வேண்டாம். அதற்கு பதில் நம்ம இந்த 2 ஆசனம் என்பது தாராளமாக செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு மிக சிறந்த ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். 25 எண்ணிக்கை நம்ம 2 சுட்டுகள் செய்யலாம். இப்ப பார்த்த இந்த 3 ஆசனத்துல உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அந்த ஆசனம் என்பது தாராளமாக செய்யலாம். இதுல நம்ம பார்த்தது தைராய்டுக்கும் ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது, உங்களுடைய உடல் பருமனும் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எது உங்களால முடிகிறதோ அந்த ஆசனம் என்பது தாராளமா செய்யுங்க. ஒரு 25 எண்ணிக்கை 2 சுட்டுகள் செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா செய்யலாம். நன்றி, வணக்கம்.